கோழியிலேருந்து முட்டை வந்துச்சா, முட்டையிலேருந்து கோழி வந்துச்சா? இந்த கேள்விக்கு நம்மள பல பேருக்கு இப்போ வரைக்கும் ஆன்சர் தெரியாது. அப்படி இருக்கும்போது நம்மளோட பூமி, சூரியன் உட்பட பல கோடி கிரகங்கள் இருக்கக்கூடிய நம்மளோட மில்கி வே கேலக்ஸி மாதிரி இந்த யூனிவர்ஸ் முழுக்க ஏகப்பட்ட கேலக்சிகள் இருக்கு. அந்த கேலக்சியோட மையத்துலலாம் கண்டிப்பாக ஒரு பிளாக் ஹோல் இருக்கும் அப்படின்னு சயின்டிஸ்ட்டுங்க சொல்கிறாங்க. எல்லா கேலக்சியோட மையத்திலையும் ஒரு பிளாக் ஹோல் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சயின்டிஸ்ட்டுங்க சொல்கிறாங்கன்னா, பிளாக் ஹோல் உருவானதுக்கு அப்புறம் தான் அந்த கேலக்சி அப்படிங்கிறது உருவாச்சா, இல்லாட்டி கேலக்சி உருவானதுக்கு அப்புறம் தான் அந்த பிளாக் ஹோல் உருவாயிருக்குமா? ஏற்கனவே முதல்ல கேட்ட கேள்விக்கு எனக்கு பதிலே தெரியாது. இதில் இன்னொரு புதுசாக வித்தியாசமாக ஒரு கேள்வி கேட்குறேன், நான் எங்கடா பதில் சொல்கிறேன்னு நீங்கள் நினைக்கிற எனக்கு நல்லாவே கேட்குது. ஸோ இந்த வீடியோவில் அதை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். முதல்ல உருவானது பிளாக் ஹோலா இல்லாட்டி கேலக்சியா? அறிவியல் பூர்வமாக என்ன விளக்கம் கொடுக்குறாங்க சயின்டிஸ்ட்டுங்க தெரிஞ்சுக்கலாமா? வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம Sekar vision சேனலை இதான் முதல் தடவை பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்ஸ் கேட்ட செட் பண்ணிட்டு இந்த வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. Welcome back another new video. நான் உங்கள் Sekar. கடந்த காலங்களில் விண்வெளி சார்ந்த ஆராய்ச்சிகளை பண்ணுறதுக்காக ஏகப்பட்ட டெலஸ்கோப்களை நம்ம விண்வெளிக்கு அனுப்பியிருக்கோம். அப்படி அனுப்பப்பட்ட டெலஸ்கோப்புகளை பயன்படுத்தி ஸ்பேஸில் நம்ம கண்டுபிடிச்ச விஷயங்கள், பார்த்த விஷயங்களாக இருக்கட்டும், நம்ம பூமியில் இருந்தபடியே தொலைநோக்கிகளை பயன்படுத்தி பார்த்த எல்லா விஷயங்களுமே ஒரு மாற்றத்துக்கு உள்ளாக இருக்குது. நம்ம முதல்ல பார்த்த மாதிரி இப்போ இல்லை, அங்கே இருக்கிறது எல்லாமே அப்படிங்கிறத நம்மளுக்கு வெளிக்கொண்டு வந்த ஒரு டெலஸ்கோப் தான் நாசாவால் ஸ்பேஸுக்கு அனுப்பப்பட்ட ஜேம்ஸ் வெப் டெலஸ்கோப். ஏகப்பட்ட புகைப்படங்களையும் டேட்டாஸாக எடுத்து நம்ம பூமிக்கு அனுப்பி வச்சது. அந்த டேட்டாஸையும் ஃபோட்டோஸையும் நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது விண்வெளி ஆராய்ச்சியாளர்களாலேயே நம்ப முடியல. ஏன்னா இதுவரைக்கும் நம்ம பார்த்த விஷயங்கள் எல்லாமே வேற ஒரு விதமாக அந்த ஒரு டெலஸ்கோப்பை பயன்படுத்தி பார்க்கும்போது தெரியுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக ரொம்ப பழமையான கேலக்சிகள் அப்படின்னு சொல்லப்படுற விண்மீன் மண்டலங்கள் எல்லாத்தையுமே நம்ம இதுக்கு முன்னாடி வந்து புகைப்படம் எடுத்திருக்கோம், அதை டேட்டாஸாக வச்சுருக்கோம். அந்த டேட்டாஸையும் ஜேம்ஸ் வெப் அனுப்புன அதே புது ஃபோட்டோஸையும் டேட்டாஸையும் வந்து ஒப்பிட்டு பார்க்கும்போது அதில் ஏகப்பட்ட சேஞ்சஸ் இருக்கிறதும் மாற்றங்கள் இருக்கிறதையும் நம்மளால் புரிஞ்சிக்க முடிஞ்சிச்சு அப்படின்னு சயின்டிஸ்ட் சொல்லியிருக்காங்க. இப்போது நம்மளுடைய மில்கி வே கேலக்சி, அதை தாண்டி இருக்கக்கூடிய மற்ற எல்லா கேலக்சியிலும் உள்ளடக்கி இருக்கக்கூடிய இந்த பிரபஞ்சம் சொல்லப்படக்கூடிய யூனிவர்ஸ் உருவாகி கிட்டத்தட்ட 13.8 பில்லியன் ஆண்டுகள் ஆகுது. அதாவது பெருவெடிப்பு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பிக் பேங் அப்படிங்கிறது நடந்து 13.8 பில்லியன் ஆண்டுகள் ஆகுது. இந்த பிக் பேங் நடந்ததுக்கு அப்புறம் முதல்ல உருவானது கேலக்சியா இருக்குமா இல்லாட்டி கருந்துளையா இருக்குமா அப்படிங்கிற ஆராய்ச்சியை ஜேம்ஸ் வெப் டெலஸ்கோப்பை பயன்படுத்தி சயின்டிஸ்ட்டுங்க முன்னெடுத்தாங்க. அதோட ரிசல்ட் என்ன தெரியுமா வந்துச்சு? முதல்ல இந்த பிக் பேங் அப்படிங்கிறது நடந்து 50 மில்லியன் ஆண்டுகளிலேயே, ஒரு மில்லியன் அப்படிங்கிறது 10 லட்சம், ஸோ 50 மில்லியன் ஆண்டுகளிலேயே பிக் பேங் நடந்த காலகட்டத்திலேயே முதல்ல உருவானது பிளாக் ஹோல் தான் அப்படிங்கிற ஒரு ரிசல்ட்டை ஜேம்ஸ் வெப் டெலஸ்கோப் கொடுத்துச்சு. அட இது எப்படிப்பா ஒரு பிளாக் ஹோல் தான் முதல் உருவாயிருக்குன்னு எப்படி சயின்டிஸ்ட் சொல்றாங்க, அதுக்கு எப்படி சாத்தியம் இருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கேலக்சி, ஒரு மின்மீன் மண்டலம் சொல்லப்படக்கூடிய அந்த கேலக்சி உருவாகிறதுக்கு காரணமாக என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்கு அப்படிங்கிறத வந்து ஃபர்ஸ்ட் ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது ஒரு கேலக்ஸி உருவாகிறதுக்கு பெரும் பங்கு வகிக்கிறது அந்த கேலக்சியோட மையத்தில் இருக்கக்கூடிய கருந்துளைகள் தான் அதிகமாக வந்து முக்கியத்துவம் கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த வகையில் ஒரு கேலக்ஸி உருவாக்குறதுல பிளாக் ஹோல் தான் முக்கியமான ஒரு காரணமாக இருந்திருக்கு அப்படிங்கிறத மையமாக வச்சு தான் கண்டிப்பாக முதல்ல பிளாக் ஹோல் தான் உருவாகிருக்கணும், அதுக்கப்புறம் தான் கேலக்சிகள் உருவாகி இருக்கிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படின்னு ஜேம்ஸ் வெப் டெலஸ்கோப் மூலமாக நடத்தப்பட்ட ஆய்வுகள் மூலமாக சயின்டிஸ்ட்டுங்க சொல்கிறாங்க. இந்த சயின்டிஸ்ட்டுங்க சொல்கிறதுக்கு இன்னொரு முக்கியமான காரணமாக இருந்தது, இதுக்கு முன்னாடி இருந்த டெலஸ்கோப்பெல்லாம் பயன்படுத்தி நம்ம பழமையான கேலக்சியெல்லாம் புகைப்படம் எடுக்கும் போது அது ஒரு விதமாக நம்மளுடைய அந்த டெலஸ்கோப்பில் பதிவாகி இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த ஜேம்ஸ் வெப் டெலஸ்கோப் மூலமாக திரும்ப மறுபடியும் அந்த பழைய கேலக்சிகளை போட்டோ எடுத்து பார்க்கும்போது அது முன்னே இருந்ததை விட ரொம்ப பிரகாசமாக இருந்திருக்கு. சயின்டிஸ்ட்டுங்க இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. கண்டிப்பாக அதோடைய வெளிச்சம் அப்படிங்கிறது கொஞ்சம் டிம்மாக மங்கி போய் தான் இருந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு நினச்சாங்க. ஆனால் ஜேம்ஸ் வெப் டெலஸ்கோப் மூலமாக எடுத்தப்போ அதோடைய பிரகாசம் அப்படிங்கிறது வழக்கத்தை காட்டிலும் முன்னைய காட்டிலும் அதிக பிரகாசமாக இருந்திருக்கு. இப்படி அதிக பிரகாசமாக இருந்ததுக்கு முக்கிய காரணம் அந்த கேலக்சியோட மையத்தில் இருந்த கருந்துளைகள் தான். இந்த கருந்துளைகளுடைய வெளிச்சம் அப்படிங்கிறது ரொம்ப அதிக பிரகாசத்தை வெளிப்படுத்தக்கூடிய அளவுக்கு இருந்திருக்கு. நீங்க நினைக்கலாம், கருந்துளை எப்படி ஒரு லைட்டை வெளியிடும், அது வெளியிடவே வெளியிடாத, எதனால் உள்வாங்கிக்கிடும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நீங்க நினைப்பீங்க. ஆனால் பிளாக் ஹோலை சுற்றி அக்ரிகன் டிஸ்க்னு சொல்லப்படக்கூடிய ஒரு இடம் இருக்கு. இந்த அக்ரிகன் டிஸ்கில் ஏகப்பட்ட நட்சத்திரங்கள், கிரகங்கள் இப்படி எல்லாமே உடைந்து போன பாகங்கள் சொல்லிட்டு ஒரு டஸ்ட் கிளவுடு மாதிரி அந்த பிளாக் ஹோலை சுற்றி அதிவேகத்தில் சுற்றி வந்துட்டு இருக்கும். அப்படி சுற்றி வரும்போது ஃப்ரிக்ஷன் காரணமாக ஒரு விதமான ஒளியை வந்து பிளாக் ஹோல் வெளிப்படுத்தும். அது அக்ரிகன் டிஸ்கில் இருந்து மட்டும்தான் வர முடியும். அக்ரிகன் டிஸ்கை தாண்டி உள்ளே போகிறது லைட்டாக இருந்தாலும் கூட அது கண்டிப்பாக வெளியே வரவே வராது. ஸோ அப்படி அந்த அக்ரிகன் டிஸ்கில் இருக்கக்கூடிய டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் நட்சத்திரங்களையும் உருவாக்குது அப்படிங்கிறதையும் ஜேம்ஸ் வெப் டெலஸ்கோப் மூலமாக கண்டுபிடிச்சாங்க. பிளாக் ஹோலை சுற்றி இருக்கக்கூடிய அந்த டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் மூலமாக நட்சத்திரங்கள் உருவாக்குது அப்படின்னா கேலக்சியில் இருக்கக்கூடிய பல கோடி நட்சத்திரங்களையும் அந்த பிளாக் ஹோலில் இருக்கக்கூடிய அந்த டஸ்ட் பார்ட்டிகல்ஸ்ல இருந்து தான் உருவாயிருக்கணும். ஸோ ஒரு பிளாக் ஹோல் தான் ஒரு கேலக்சி உருவாகிறதுக்கான விதையாக அமைஞ்சிருக்கணும் அப்படிங்கிறது இந்த ஆய்வு மூலமாக நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. சரிப்பா, நீ சொல்றதெல்லாம் நான் ஏற்றுக்கிறேன். ஒரு பிளாக் ஹோல் தான் ஒரு கேலக்சி உருவாக்குறதுக்கு ஒரு முக்கிய காரணமாக இருந்திருக்கு, அதுதான் ஒரு விதை. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும்பா. முதல்ல இந்த பிளாக் ஹோல் அப்படிங்கிறது எப்படி உருவாச்சு அதுதானே முதல்லன்னு சொல்ற. அப்போ அது உருவாகிறதுக்கு காரணமாக இருந்ததே ஒரு நட்சத்திரம் தான் நான் சொல்லி படித்து கேள்விப்பட்டிருக்கேன். ஒரு நட்சத்திரம் வந்து நம்ம சூரியனை விட 20% நிறைய பெருசாக இருக்குன்னா அது வந்து அதோட வாழ்நாள் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு சூப்பர் நோவா வெடிச்சு சிதறி அதில் ரெண்டு விதமான பாசிபிலிட்டி நடக்கும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நியூட்ரான் ஸ்டாராக மாறும், அதுக்கப்புறம் பிளாக் ஹோலாக மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்படி தான் எனக்கு நிறைய பேர் சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ ஒரு பிளாக் ஹோல் உருவாகிறதுக்கே நட்சத்திரம் தான் காரணமாக இருக்கும்போது இந்த நட்சத்திரத்தை உருவாக்குறதுக்கு ஒரு பிளாக் ஹோல் காரணமாக இருக்குன்னு நீ சொல்கிற, கேலக்சியை உருவாக்குறதுக்கும் பிளாக் ஹோல் தான் காரணம் சொல்கிற.
அது எப்படி குழப்பமாக இருக்கே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இதுக்கு ஒரு பிளாக் ஹோல் உருவாக்குறதுக்கு என்ன மாதிரியான தியரிஸ் வந்து சயின்டிஸ்ட்டுங்க முன் வைக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் தெள்ள தெளிவாக இப்போ தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் உங்களுக்கு இதுக்கான விளக்கம் அப்படிங்கிறது கிடைக்கும். ஸோ அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுல ஆர்வமாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக அந்த வீடியோ கீழே இருக்கக்கூடிய கமெண்டில் நீங்கள் சொல்லுங்கள், ஒரு பிளாக் ஹோல் உருவாகிறது எப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கணும் ப்ரோ, வீடியோ மேக் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் பண்ணீங்கன்னா நான் ஆர்வத்தை புரிஞ்சுக்கிட்டு சீக்கிரமாக இந்த வீடியோ வந்து மேக் பண்ணுறேன். ஆனால் நான் இந்த வீடியோவில் இது வரைக்கும் சொன்ன விஷயங்கள் ஒரு கேலக்ஸி எப்படி உருவாச்சு அப்படிங்கிறத சயின்டிஸ்ட்டுங்க தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும், முதல்ல உருவானது பிளாக் ஹோலா இல்லாட்டி கேலக்ஸியாக இருக்குமா அப்படிங்கிறதையும் நம்ம வந்து கிளியராக வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஜேம்ஸ் வெப் டெலஸ்கோப் மூலமாக நாசாவுடைய சயின்டிஸ்ட்டுங்க தெரிஞ்சுக்கிட்டு ஆய்வு பண்ண விஷயங்களை தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து டீட்டெயிலாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். ஸோ அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதில் என்ன மாதிரியான முரண்கள் இருக்குது, இப்படி வாய்ப்பு இருக்காது, இவங்க சொல்கிற ஏற்றுக்கிட முடியாது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா பல சயின்டிஸ்ட்டுகளால் இதுவரைக்கும் நடத்தப்பட்ட இந்த ரிசர்ச் மூலமாக கிடைச்ச அந்த டேட்டாஸை வச்சு ஏற்றுக்கொள்ளக்கூடிய கூற்றாக தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க நிறையா பேர். ஸோ சில பேர் வந்து இதை ஏற்றுக்கிட முடியாமல் தான் இருக்காங்க. ஆனால் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத எனக்கு நான் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஸோ அதனால் கமெண்ட்டில் மறக்காமல் லீவ் பண்ணுங்கள். இதே மாதிரி விண்வெளி சார்ந்த நிறைய விஷயங்களாக இருக்கட்டும், நம்ம பூமியில் நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய பல ஆச்சரியமான விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இன்னும் கூட நம்ம Sekar vision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் ஜஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் அட்டாச் பண்ணி வச்சுக்கிட்டு டெய்லி வரக்கூடிய வீடியோஸ் எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். மற்ற வீடியோஸை பார்க்கணும்னா மேலே ஐக்கான் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் Sekar. Bye bye.